தமிழ் சித்த மருத்துவத்தில் ஆமணக்கின் பயன்பாடு என்ன? நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதுதான் ஆமணக்கு செடி. இது பல மருத்துவம் மற்றும் இதர பயன்களை கொண்டது. இதன் எண்ணெய் மலமிளக்கியாக பயன்படுகிறது. மேலும் இலைகள் மற்றும் விதைகளும் பல்வேறு நோய்களுக்கு மருந்தாக செயல்படுகின்றன. இதை விரிவாக தெரிவதற்கு முன் நம்ம World Health Aware சேனலை Like, Comment, Share and all Subscribe செய்யவும். ஆமணக்கு செடியின் இலைகள் மற்றும் விதைகளில் பல்வேறு மருத்துவ குணங்கள் உள்ளன. சிறிய ஆமணக்கு சின்ன கொட்டையும் பேராமணக்கு பெரிய கொட்டையும் கொண்டது. இந்த இரண்டு வகைகளும் ஒரே மருத்துவ பயனை தான் தருகிறது. ஆமணக்கு எண்ணெய், இலைகள், வேர், விதை, காய்கள் என அத்தனையும் மருந்தாக பயன் தருகின்றது. உடல் வெப்பத்தினால் கண்கள் சிவந்திருந்தால் சுத்தமான ஆமணக்கு எண்ணெய் இரண்டு துளியை கண்களில் விட குணம் கிடைக்கும். ஆமணக்கு எண்ணெய் பொதுவாக வயிற்றை சுத்தம் செய்வதற்காகவும் வயிற்றுப் பூச்சிகளை வெளியேற்றுவதற்காகவும் பயன்படுத்தலுகின்றது. வாயு தொல்லைகளை நீக்க உதவுகின்றது. ஆமணக்கு இலையுடன் சம அளவு கீழாநெல்லி இலையை சேர்த்து வெண்ணெய் போல அரைத்து எலுமிச்சம்பழம் அளவிற்கு காலையில் மட்டும் உள்ளுக்குள் கொடுக்க வேண்டும். மூன்று நாட்கள் இவ்வாறு செய்தால் மஞ்சள் காமாலை குணமாகும். இம்மருந்து உண்ணும் நாட்களில் உணவில் புளி உப்பு நீக்கி பத்தியம் கடைபிடிக்க வேண்டும். ஆமணக்கு இலை வாத நோயாளிகளுக்கு சிறப்பான மருந்து. ஆமணக்கு இலையை விளக்கெண்ணெயிலேயே லேசாக வதக்கி மூட்டுகளின் வீக்கம் வலிக்கு ஒத்தடமிட்டால் வலி நீங்கும், வீக்கம் வடியும். பிரசவித்த பெண்ணுக்கு பால் கட்டி கொண்டாலோ சரியாக பால் சுரக்கவில்லை என்றாலோ ஆமணக்கு இலையை விளக்கெண்ணெயில் வதக்கி ஒத்தடமிடலாம். நம்ம World Health Aware சேனலை Like, Comment, Share and all Subscribe செய்யவும்.